மதிப்பிற்குரிய விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா dap விசஸ் ஃபேக்டம்பாஸ். அதாவது நம்ம dap யூஸ் பண்ணியிருப்போம் விவசாயிகள், ஃபேக்டம்பாஸும் யூஸ் பண்ணியிருப்போம். dap யூஸ் பண்ணியிருப்போம் விசஸ் பேக்டம்பாஸ், எது சிறந்தது? ஏன்னா நம்ம dap யூஸ் பண்ணுறோம், ஃபேக்டம்பாஸும் யூஸ் பண்ணுறோம். எதுக்கு யூஸ் பண்ணுறோம், எது நல்லது, எது எந்த சமயத்தில் யூஸ் பண்ணுறது அப்படின்றது விவசாயிகளுக்கு தெரியாமல் நம்ம யூஸ் பண்ணுறோம். கடைக்காரங்க கொடுக்குறாங்க, கடைக்காரங்க அவைலபிலிட்டி, அவங்க dap இருந்தால் dap மூட்டையை தூக்கி விட்றாங்க, ஃபேக்டம்பாஸ் கையில் இருந்தால் ஃபேக்டம்பாஸ் மூட்டையை தூக்கி விட்றாங்க. ஆனால் இந்த ரெண்டு உரத்தையும் நம்ம எப்போ உபயோகப்படுத்தணும், ரெண்டு உரத்துக்கும் உள்ள வேறுபாடு என்ன, எது சிறந்தது அப்படின்றத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். dap அப்படின்னா அது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதில் என்னென்னா டை அமோனியம் பாஸ்பேட் அப்படின்றதோட சுருக்கம் தான் அந்த dap, டை அமோனியம் பாஸ்பேட். அந்த மூணு எழுத்து இருக்கு இல்லையா, அந்த மூன்று எழுத்தை சுருக்கி தான் நம்ம dap அப்படின்னு சொல்கிறாங்க தமிழில். இதை வந்து என்ன குறியீடுனா ammonium N H four twice H P O four வருவாங்க. இதில் அமோனியம் வந்து ரெண்டு மடங்கு இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது. இதான் டை அமோனியம் பாஸ்பேட் அப்படின்னு சொல்கிறாங்க. N H four twice H P O four. இதில் வந்து என்னென்னா என்னது, நைட்ரஜன். இது பினா பாஸ்பரஸ். இது நமக்கு தெரியும். என்னென்னா தலைச்சத்து, பிங்கிறது மணிச்சத்து அப்படின்றது தெரியும். டிஏபியில் எவ்வளோ சதவீதம் தலைச்சத்து இருக்குன்னா பதினெட்டு சதவீதம் வந்து தலைச்சத்து இருக்குது, நாற்பத்தாறு சதவீதம் வந்து மணிச்சத்து இருக்குது. மணிச்சத்து வந்து எந்த ஃபார்மேட்டில் இருக்குன்னா பி டூ ஓ ஃபைவ் அப்படின்றது ரெடிலி அவைலபிள் ஃபார்மாக பாஸ்பரஸ் இருக்குது. தலைச்சத்து இருக்குது பதினஞ்சு பதினெட்டு சதவீதம் வந்து நைட்ரஜன் இருக்கிறதுனால இதோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது தலைச்சத்து. அப்போ நைட்ரஜன் என்ன பண்ணும், இலைகள் மற்றும் செடியோட வளர்ச்சிக்கு, வளர்ச்சி வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. செடி வளரணும் இல்லையா, அதுக்கு வந்து தலைச்சத்து மிக தேவை. நம்ம யூரியா போடுறோம் இல்லையா, யூரியாலேயும் தலைச்சத்து தான் இருக்குது. ஆனால் யூரியாவில் நாற்பத்தாறு சதவீதம் தலைச்சத்து இருக்குது, டிஏபியில் பதினெட்டு சதவீதம் தலைச்சத்து இருக்குது. இதை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், எதில் எந்த அளவில் தலைச்சத்து இருக்குது அப்படின்றது. அதே மாதிரி மணிச்சத்து, மணிச்சத்து நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். எஸ்எஸ்பி சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்லேயும் மணிச்சத்து இருக்குது, டிஏபிலையும் மணிச்சத்து இருக்குது. இது வந்து நாற்பத்தாறு சதவீதம் மணிச்சத்து இருக்குது. மணிச்சத்து எதுக்கு தேவை? வேர் வளர்ச்சிக்கு தேவை. அப்போ செடி வளர்ச்சிக்கும் வேர் வளர்ச்சிக்கும் தேவை அப்படின்னா இதை நம்ம எப்போ உபயோகப்படுத்தணும்? இப்போ செடி வச்சாச்சு, வேர் வளரணும். அப்போ மண்ணில் dap போடுறோம். அப்போ dap போடுறது எப்போ போடணும்? செடி சின்னதாக இருக்கும்போது செடியோட வளர்ச்சிக்கும் வேரோட வளர்ச்சிக்கும் dap தேவை. அதனால் வந்து முதல் உரமாக கொடுக்கலாம், முதல் உரமாக dap கொடுக்கலாம், அல்லது கடைசி உழவின் போது டிஏபி கொடுக்கலாம். எதுக்கு இப்படி கொடுக்கணும்னா, அப்படி கொடுத்தா தான் இது கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி செடி வந்து எடுத்துக்கிட்டு வேரோட வளர்ச்சிக்கும் உதவுது. அப்போ டிஏபி நம்ம எப்போ கொடுக்கணும்? டிஏபி வந்து கடைசி உழவின் போது கொடுக்கலாம், அல்லது முதல் உரமாக கொடுக்கலாம். அப்போ தான் தளிச்ச தலைச்சத்து நமக்கு கிடைக்கும், மணிச்சத்தும் கிடைக்கும். தலைச்சத்து பயிர் வளர்ச்சிக்கு யூஸ் ஆகும், மணிச்சத்து வேர் வளர்ச்சிக்கு யூஸ் ஆகும். இதை வந்து நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். இப்போ அடுத்ததாக வந்து ஃபேக்டம்பாஸ் அப்படின்றத பற்றி போவோம். ஃபேக்டம்பாஸ் ஃபேக்டம்பாஸ்னால் என்ன, அது எப்போ கொடுக்கணும் அப்படின்னா, ஃபேக்ட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஃபேக்ட் அப்படின்றது எதுலேருந்து வந்தது அப்படின்னா, இது ஒரு சும்மா ஜென்ரலுக்கு தான் சொல்கிறேன் நான். Fertiliser and chemical Travancore limited அப்படின்னு ஒரு கம்பெனி, இதிலிருந்து வந்தது தான் ஃபேக்ட். எஃப்ஏசிடி இருக்கு இல்லையா, இந்த நாலு எழுத்தை சுருக்கி தான் நம்ம ஃபேக்ட்டுன்னு சொல்கிறாங்க. அதாவது fertiliser and chemical Travancore limited, அதோட சுருக்கம் தான் இந்த ஃபேக்ட்டு. ஓகே, இப்போ இந்த ஃபேக்டில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இருபது இருபது பூஜ்ஜியம் பதிமூணு அப்படின்னு இருக்குது. இப்போ இருபது இருபது பூஜ்ஜியம் பதிமூணுன்றது என்னது? இருபதுன்றது எண்ணு, இருபது பி, பொட்டாசியம் கிடையாது, இது வந்து சல்ஃபர். அதாவது தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, கந்தக சத்து, இது நாலு இருக்குது. அப்போது இதில் வந்து அடிஷ்னலாக தலைச்சத்து மணிச்சத்து தவிர கந்தகச்சத்து அதிகமாக இருக்குது. கந்தகச்சத்து ரொம்ப முக்கியம், இது இரண்டாம் நிலை ஊட்டச்சத்து, அதனால் இதுவும் தேவை. ஸோ இதுவும் சேர்ந்து இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு, இருபது பர்சன்ட் இருக்குது. ஆனால் டிஏபியில் வந்து நைட்ரஜன் நாற்பத்தாறு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் இருந்தது. பாஸ்பரஸ் டிஏபியில் நாற்பத்தாறு பர்சன்ட்டு, இதில் வந்து பாஸ்பரஸ் வந்து இருபது பர்சன்ட் தான் இருக்குது. கூட வந்து பதிமூணு பர்சன்ட் வந்து கந்தகம் இருக்குது. இதை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து செடிக்கு வந்து நம்ம எவ்வளோ உரம் கொடுத்துருக்கோம் அப்படின்றத நமக்கு தெரியும். நம்ம வந்து ஒவ்வொரு பயிர்லையும் நான் சொல்லியிருப்பேன், நெல் பயிருக்கு எவ்வளோ தேவை. நெல் பயிரில் வந்து நம்ம சுருக்கமாக சொல்லியிருக்கோம், அறுபது முப்பது அறுபது அறுபது அப்படின்னு சொன்னோம்னா இதில் என்பிகே தேவை. அப்போ நம்ம எவ்வளோ இருக்குது அப்படின்றத கணக்கு பண்ணி நம்ம போடுறதுக்கு ஒவ்வொரு உரத்துலையும் உரம் எவ்வளோ இருக்குது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சுக்கணும். இது வந்து ரெடிலி அவைலபிள் ஃபார்ம். இது வந்து நம்ம மண்ணில் போட்ட உடனே உடனடியாக கரைந்து பயிர் எடுத்துக்கொள்ளக்கூடிய ப தன்மையில் இருக்குது. அப்போ இந்த உரத்தை எப்போ போடணும்? இந்த உரத்தை வந்து இரண்டாவது உரமாகவோ மூணாவது உரமாகவோ முப்பது முதல் நாற்பத்தஞ்சு நாளில் வந்து இந்த ஃபேக்டம்பாஸ் உரத்தை போடணும். அப்படி போகும்போது இது செடி வளர்ச்சிக்கும் கொடுக்கும், பாஸ்பரஸ் இருக்கனால பூ பூக்கிறதுக்கும் காய் காய்க்கிறதுக்கும் கொடுக்கும். இதில் இன்னொன்று முக்கியமாக தெரிஞ்சுக்கணும், இதில் வந்து பொட்டாஸ் சத்து வந்து மிக குறைவாக இருக்கும். அப்போ வந்து நம்ம டிஏபிலையும் சாம்பல் சத்து கிடையாது, நம்ம போடக்கூடிய ஃபேக்ட்ரிலையும் சாம்பல் சத்து கிடையாது. ஆனால் பயிருக்கு சாம்பல் சத்து மிக முக்கியம் இல்லைங்களா? அப்போ சாம்பல் சத்து நம்ம எப்போ தான் கொடுக்குறது, எது மூலியம் தான் கொடுக்குதுன்னு பார்த்தா அதுக்கு தான் நம்ம மியூரேட் ஆஃப் பொட்டாஸ்ன்னு இருக்கு இல்லையா, எம்ஓபி, அது வந்து அறுபது பர்சன்ட் பொட்டாஸ் இருக்குது. இதை வந்து நெல்லில் பார்த்தீங்கன்னா பூ பூத்து மணி பிடிக்கிற சமயத்தில் அந்த சமயத்தில் கொடுத்தோம்னா சாரி மன்னிச்சுக்கோங்க, மணி வந்து சைனிங்காக வைக்கும், அதிக ஈல்டு கொடுக்கும். அப்போ வந்து பொட்டாசத்தை வந்து நம்ம தனியாக மியூரட்டாஸ் பொட்டாஸ் என்ற வடிவில் நம்ம கொடுக்கணும். அதனால் அன்பான விவசாய பெருமக்களே, டிஏபி எப்போ கொடுக்கணும், டிஏபியில் என்னென்ன சத்துக்கள்லாம் இருக்குது, அதே மாதிரி ஃபேக்டம்பாஸ்னால் என்ன, ஃபேக்டம்பாஸ் எப்போ கொடுக்கணும், ஃபேக்டம்பாஸில் என்னென்ன சத்துக்கள்லாம் இருக்குது, இது ரெண்டுலேயும் விடுபட்ட சத்தான பொட்டாஸ் சத்து, அதாவது சாம்பல் சத்து, இது மியூரேட் ஆஃப் பொட்டாஸ்ன்ற ஃபார்மேட்டில் அறுபது பர்சன்ட் கொடுக்கணும். அப்போ இந்த உரங்களெல்லாம் நம்ம சேர்த்து கொடுக்கும்போது நம்ம சரிவிகித உரங்களான என்பிகே, அதாவது தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, பேரூட்ட சத்துக்கள் அனைத்தும் வந்து செடிகளுக்கு கிடைக்கிறது. இதை தவிர நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம், பேரூட்ட சத்துக்கள் மட்டும் போதாது, நுண்ணூட்ட சத்துக்களும் வேணும் அப்படின்றக்காக நெல்லில் வந்து ஜிங்க் சல்பேட் போட சொல்கிறோம், கடையில் கடலையில் பார்த்தோன்னா ஜிப்சம் போட சொல்கிறோம். அதை தவிர ஒவ்வொரு பயிருக்கும் நுண்ணூட்ட சத்துக்கள் இடிடிஏ ஃபார்மில் இருக்குது, அதை மேலே ஸ்ப்ரே பண்ண சொல்கிறோம். இந்த இந்த இது எல்லாத்தையும் நம்ம செய்கிறதன் மூலமாக பயிருக்கு சரிவிகித ஊட்டச்சத்துக்களை கொடுத்து பயிர் சிறப்பாக வளர்ந்து அதிக அளவிலான மகசூல் எடுப்பதற்கு துணை புரியும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.